நம்ம ஆற்றுல வந்து ஆடி வெள்ளியோ இல்லை தை வெள்ளியோ இல்லை பண்டிகை நாட்கள் வருதோ அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஆற்றுல வந்து முதல் நாளே மாக்கோலம் போட்டுருங்கோ. மாக்கோலம் வந்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் காயணும், அதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ அதனால் முதல் நாளே போட்டுடுங்கோ. எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக மாக்கோலம் எப்படி போடணுங்கிறது தெரியும். நான் தெரியாதவாளுக்கு சொல்கிறேன். இப்பப்போ இருக்கிற பிகினர்ஸ்க்கெலாம் வந்து தெரியாது இல்லையா? அதனால் நான் என்னோடய யூடியூப் சேனலில் பழைய வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி மாக்கோலம் பச்சரிசி அரிசியை வந்து ஊற வச்சு எப்படி மாக்கோலம் போடணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்கோ. அதை பார்த்துட்டு சுவாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஏதோ ஸ்லோகங்கள் சொல்லுங்கோ. ஏதோ எனக்கு நாலு லைன் அஞ்சு லைன் தெரியுமா சொல்லுங்கோ. இல்லைன்னா வந்து சுவாமி பாட்டு டேப் ரெக்கார்ட் போட்டு விடுங்கோ, சாமி கும்பிடுங்கோ, மனசு நல்லாயிருக்கும்.
Welcome back to Arts and Spiritual channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அவரைக்காய் வச்சுட்டு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காய் பொரிச்ச கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அவரைக்காயும் பைத்தம்பருப்பையும் நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன் முதல்லையே பாருங்கோ. அவரைக்காய் வந்து ஒரு கை எடுத்துட்டேன்னா அதுக்கு வந்து அந்த இருங்க அளவு நான் காட்டுறேன். இது இந்த பேசன் ஃபுல்லாக நான் அவரைக்காய் எடுத்துட்டேன். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, இந்த கப்பாலாம் ஒரு கப்பு நான் வந்து பைத்தம்பருப்பு எடுத்துட்டேன். ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் வானொலியில் வந்து என்னென்ன வறுத்துக்கணும்னா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணணும். தேங்காய் எண்ணெய் சொட்டு விட்டுண்டு இதில் வந்து வெள்ளை உளுத்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க.
நானு
ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மிளகு இருக்கு இல்லையா, நீ இதை போடு. மிளகும் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுக்கணும்.
மா பிச்சு போடுமா?
மிளகு பாருங்க, இந்த அளவு எடுத்துக்கோங்க.
மா பி- பி- பிச்சு போடுமா போட்டுவா?
அப்படியே போடு. இந்த அளவு எடுத்துக்கோங்க மிளகு. இந்த அளவு போட்டுக்கலாம், போதும்.
போடு.
நல்லா வறுத்துக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அரைக்கும் போது தேங்காவும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீரகம் வேண்டாம். தேங்காய் வந்து ஒரு காயில் பாதி பாதி காய் எடுத்துக்கோங்க. பாதி தேங்காய் வந்து தேவைப்படும், ஏன்னா அதுதான் கொஞ்சம் நிறைய காணும். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிருங்கோ. நல்லா செவக்க வறுத்துன்றது அணைச்சிடலாம். பாருங்க, அது வறுத்துந்த சாமான் எல்லாமே ஆறிடுது. தேங்காயில் இதெல்லாம் போட்டுருக்கேன். இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்து பார்க்கலாம். நான் அந்த மேற்கொண்டு சொன்ன சாமான்கள் இருக்கு இல்லையா, வெள்ளை உளுத்தம் பருப்பு, மிளகு, ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டு மிளகா வத்தல் போடுறோம். ஏன்னா மிளகு கொஞ்சம் நம்ம கூட வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால் ரெண்டு மிளகா வத்தல் போடுறோம். அப்புறம் தேங்காயில் வந்து ஒரு காயில் அரை மூடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அரைக்கிற சமயத்தில் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா மையாக நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து இந்த மிக்சிங்கை வந்து அந்த நம்ம பைத்தம்பருப்பும் அவரைக்காயும் வேக வச்சுருக்கோம் இல்லையா, குக்கரில் வந்து ஒரு அஞ்சு சவுண்டு விடுங்க போதும். இதில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைச்ச விழுதை வந்து அந்த குக்கரில் விட்டுட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதே சேம் டைம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க.
இதுவுமே கடுகு கடுகு அதாவது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளி போடுறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். மிளகுட்டல் இந்த கூட்டு அதுக்கெலாம் இது வந்து இந்த பத்திய சாப்பாடு சாப்பிட்றவாலாம் இருக்கா இல்லையா, அவ எல்லாமே இது சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவரைக்காய் வந்து கண்டிப்பாக விடவே விடாது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. தெரியாமல் நமக்கு தெரியாத சத்துக்கள் எல்லாமே நிறையாவே இருக்குது. அதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்துலேயுமே இந்த அவரைக்காயில் நிறைய கிடைக்கிறது. ஸோ அவரைக்காய் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. கடுகு போட்டுருந்தேன், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க, ஒரே ஒரு மிளகாத்தூள், அவ்வளோதான். அண்ணா கொதிச்சிருத்து. இந்த சமயத்தில் வந்து அடுப்பை அணைச்சிருங்கோ. நீங்கள் இதில் ரெண்டு கருவேப்பிலை போனாலும் போட்டுக்கலாம். ஓகே, thank you friends. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் ஆனால் யாருமே கமெண்ட்ஸ் பண்ணி இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு சொன்னதில்லை. ஸோ நான் வந்து அதை எதிர்பார்க்குறேன், எப்படி இருக்குது என்னோடய ரெசிபியை, அதுக்காக தான் அதுதான் எதிர்பார்க்குறேன் தவிர நீங்கள் கமெண்ட்ஸ் அனுப்பணும்னு எதிர்பார்க்கல. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்த நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு இது பிடிக்குதா? பிடிச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, அடுத்த ஒரு ரெசிபி, இன்ட்ரெஸ்டான ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.